நண்பர்களே, அதாவது பச்சையாறு டேம்ல கஞ்சிவாடி சிறப்பு. இங்க பாருங்க, காத்து சரியான காத்து அடிக்கு. ஏய், நம்ம ஃபேமிலி சுகம் சாப்பிட்டு இருக்கு. ஏய், என்ன சாப்பாடு வச்சிருக்கீங்க எல்லாரும்? ஆ? என்ன சாப்பாடுல? ஆ? என்னாச்சு, மூக்கு எது ஏற்றா? என்ன ஏற்று?
பழைய கஞ்சி.
ஆ, பழைய கஞ்சி ஏற்று. அது என்ன கூட்டுன்னு இல்லை?
கூட்டு தொழில்.
தொழில். நீ?
பழைய கஞ்சி, பருப்பு குழம்பு.
பழைய கஞ்சி, பருப்பு குழம்பு, உள்ளி.
வெங்காயம்.
நீ?
கஞ்சி, சாம்பார்.
பழைய கஞ்சி, சாம்பார், துவையல்.
துவையல்.
நீ?
நம்ம சாப்பாடு.
சாப்பாடு.
சாம்பார்.
சாம்பார், துவையல். அப்புறம் நீ?
கஞ்சி, பருப்பு குழம்பு.
காட்டுல கஞ்சி பருப்பு குழம்பு காட்டு. ஆ, கஞ்சி, பருப்பு குழம்பு. அப்புறம் நீ?
நாங்கள் அதே ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
ஓ, ஷேர் பண்ணிக்கிட்டே.
ஆமாம், அதை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நீங்க?
நாங்களே ஷேர்
ஆ, யார்கிட்ட ஷேர் பண்ணீங்க? யார்கிட்ட யார்கிட்ட?
மகாராஜாட்ட.
ஆ, சரி, நீங்க?
சாப்பிட்டு
சாப்பிட்டு முடிச்சிட்டா. வாங்கிக்கல, சாப்பிட்டு முடிச்சிட்டா. ஆ, இங்க அங்க அவர் ஒருத்தர் இருக்காரு. அவரு என்ன கடைசியா ஓப்பன் பண்ணிருக்கா?
ஆமா, வாடி அப்படின்ட்டு போயிட்டியே.
வாடி அப்படின்னு போயிட்டியா? என்ன குழம்பு?
இது கஞ்சி, பருப்பு குழம்பு, இது கருவாட்டு கூட்டு.
ஆ. ஆ. கருவாட்டு கூட்டு.
ஆமா.
சரி சரி. ஆ, இந்த பிளேஸ்ல உட்காந்து சாப்பிட எப்படி ஒண்ணு இருக்கு?
காத்து நல்லா ஜில்லுன்னு இருக்கு. வெயிலும் கிடையாது.
ஆ.
நல்லா கிளைமேட் நல்லா அழகா இருக்குது.
சரி சரி.
குடிக்க தான் தண்ணி இல்ல.
ஆ?
குடிக்க தான் தண்ணி இல்ல.
குடிக்க தான் இருக்கல தண்ணி. ஏப்போ டேம் உள்ள இருக்கு தண்ணி, குடிக்க தண்ணி இல்லையா? அப்படியா? ஆ சரி, பாப்பா. பாப்போம் பாப்போம். முதல் போடக்கூடிய உரத்தை பார்க்க போறோம். என்ன உரம் மாமா இது?
இன்னைக்கு வந்து முதல் போட உரம் வந்து Urea, super, complex, ஒரு வேப்பம் புண்ணாக்கு.
ஆ. urea, super, complex, இந்த நாலு இதில் கலப்படம் அப்படிதானே?
நாலு மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கு.
எத்தனை மாசம் வாழைன்னு தெரியுமா அவனே?
இது இப்போ வந்து நான் 2 மாசம் வாழை.
ஆ.
இன்னும் 3 மாசம் ஆயிட்டு.
சரி சரி.
இப்போ இன்னும் முதட்டு வெட்டலை.
ஆ.
இப்போ நம்ம மழை நேரத்தில் உரம் போட்டு வெட்டினாக்கி வாழைக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து நல்லா உரம் நல்லா பிடிக்கும் வாழைக்கு உடனே.
ஆ. சரி சரி. அதனால இப்போ ஆ, உரம் அள்ளிட்டு இருக்கிய.
சரி, அதனால இப்போ வந்திருக்கோம். ஆமாம்.
ஆ ஆ, ஏனே உங்க ஊர்ல டிராக்டர் கிடையாது, ஏன் எப்படி போட்டு வெட்டிட்டு அடிக்கிய?
டிராக்டர் இருக்கு.
சரி.
நல்ல கேள்வி கேட்டா. ஏற்கனவே நான் இதுக்கு பதில் சொல்லணும்னு நினச்சேன் பார்த்துக்க.
சரி.
ஒரு அண்ணன் கேட்டிருக்காங்க.
ஆ.
தப்பாக நினச்சிடக்கூடாது, உங்கள் ஊரில் டிராக்டர் இருக்கா இல்லையா, ஏன் இப்படி கிடந்து வெட்டிட்டு கிடக்கீங்க, ஏன் டிராக்டர் பார்த்துருக்கீங்களான்ட்டு கேட்காங்க.
ஆ. ஆ.
அதுக்கு ஏற்கனவே வீடியோ போடணுன்ட்டு நினச்சேன், நீயே கேட்டுட்டா.
சரி சரி.
கேட்டு இது வாழைக்கன்று வந்து ஊனி 10 நாள் ஆகுது.
10 நாள் ஆகுது கண்ணு ஊனி.
10 நாள் ஆகுது.
ஆ.
இது ஏற்கனவே டிராக்டரை வச்சு சட்டிகளை வச்சு ஒரு வெட்டு வெட்டி டிஸ்கை வச்சு இழுத்து அதுக்கு பிறகு தான் கன்று போட்டிருக்கு.
சரி.
இதில் 3 4 தண்ணி பாஞ்சிருக்கு.
ஆ.
பாஞ்சதும் நான் கொத்து தான் பத்தியா?
ஆமாம்.
உறைஞ்சிரும்.
ஆ.
நிரப்பு தண்ணி மட்டம் பாய சொல்ல உறைஞ்சிரும்.
ஆ.
புல்லெல்லாம் பத்திரும்.
ஓ சரி.
அது இப்படி கொத்துனாதான் நான் மூட்டுக்கிட்ட வேற அடிக்க போயிரு.
ஆ. ஆ.
அது கொத்தி காமி முத்துட்டி நான் வேற அடிக்கலாம்.
அந்த ஆமாம், வேற அடிக்கி.
இந்த வேரெல்லாம் விருட்டுன்ட்டு சாடும், மண் இலக்கம் கொடுத்துரும்.
ஆ. ஆ.
உறைஞ்ச மண் வந்து நல்லா இலக்கம் கொடுத்துரும் இப்படி வெட்டியாச்சுன்னா.
சரி சரி.
அதனால் வாழை நல்லா தழுத்து வரும்.
ஆ.
டிராக்டர் வச்சும் பார் போடலாம்.
ஆ.
சென்டரில் மட்டும் போகும்.
ஓ சரி சரி.
இப்படி இந்த சென்டர் ஓடை மட்டும் எடுக்கும். இப்படி வாழைக்கண்ணுக்கு இடையில வெட்ட முடியாது.
ஆ.
மம்பட்டி வச்சு வெட்டி எடுத்தாச்சுன்னா நல்லா கன்று வீரியமாக வரும்.
ஆ.
மண்ணில் எதை போட்டாலும் முளைக்கும்.
ஆ.
எந்த செடியை போட்டாலும் முளைக்கும், எந்த விதையை போட்டாலும் முளைக்கும். ஆனால் அதை முளைச்சி வர்றது வந்து எப்படி பக்குவத்தில் கொண்டு வரணுங்கிறது நம்ம உழைப்பில் தான் இருக்குது.
ஆ.
நம்ம எவ்வளோக்குள்ளே வெட்டி அந்த மண் இலக்கம் கொடுக்கமோ அதுக்கு தக்கன அந்த வாழை வீரியமாக வரும்.
ஓ சரி சரி.
இப்படியே நிரப்பு தண்ணி பாய்ச்சும் வாழையை வளர்க்கலாம்.
ஆ.
வெட்டாமல் டிராக்டர் வச்சு பார் போட்டும் வாழையை வளர்க்கலாம்.
ஆ.
நம்ம வெட்டி அதில் வாழை வர்றது வந்து நல்லா வீரியமாக இருக்கும். அந்த கொலை எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆ. அவி எப்படி வெட்டி எத்தனை கிலோ எடுத்தாவலாமா? எத்தனை கிலோ?
17 கிலோ ஒரு மூட்டை.
ஒரு மூடு. ஆ, நல்லா லாபம் கிடச்சி.
ஆமாம், நான் அந்த மூட்டை நாளைக்கு போட்டு விடுதேன், எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் அதுக்கு பிறகு சொல்லி.
ஆ, இப்படி வெட்டினால. ஆ. ஆ சரி சரி.
இது வெட்டதில் வந்து பார்க்கறதுக்கு லேசாக தெரியும், நல்ல மண்ணு தானே அப்படின்ட்டு.
ஆ.
லேசாக மேல் மட்டும் மண் மட்டும்தான் லேசாக இருக்கும், கீழே இருக்கலாம் இதெல்லாம் நல்லா உறைவான மண்.
ஆ. ஆ, கீழே உள்ள களியாக தான் இருக்கும். ஆ.
இந்த மண்ணை இப்படி எடுத்து போடும்போது இந்த ஓடையில் தண்ணி பாயும் போது கீழே அப்படி இல்லை வேர் ஃபுல்லாக நல்லா தண்ணி எடுத்துக்கிடும்.
ஆ. ஆ.
மேலே உள்ள மண் பொறு பொறுப்பாக தான் இருக்கும். இந்த கண்ணு கீழே அடியில் வேர் வந்ததில்ல, அது நம்ம வெட்டி போட்டது மேலே மேலே தான் வரும் வாழைக்கண்ணில் வேறு.
ஓ சரி சரி. ஆ. ஓ சரி சரி.
இன்னும் வெட்டி விட்டு தண்ணி பாய்ச்சதுன்னு ஒரு 10-15 நாளில் எல்லா கண்ணும் ஒன் போல் தெரியும்.
ஆ.
உங்களுக்கு பார்க்க சும்மா தானே வெட்டி போட்டிருக்காங்கன்ட்டு தெரியும்.
ஆ.
கண்ணு இன்னும் வரல. இன்னும் தண்ணி பாய்ச்சி ஒரு 15 நாளில் நல்லா தெளிவாக வந்துடும்.
ஆ சரிண்ணே, thank you.